Hi friends, welcome to Dream TN Department. இந்த வீடியோவில் நம்ம டே 7க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். பீட் ஹெக்ஸத் அப்படின்றவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், அவர் எதனுடன் தொடர்புடையவர்னு கேட்டிருந்தேன். இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட் ஹெக்ஸத் அப்படின்றவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக இருக்கிறாரு. தென் இன்னைக்கான உங்களுக்கு கொஸ்டின், இந்தியாவில் பேரிடர்கள் மற்றும் வானிலை குறித்து தெரிஞ்சுக்க புதுசாக ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷனோட பேர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாம். டே 7 இன்றைக்கி என்னென்ன சப்ஜெக்ட் நீங்கள் கவர் பண்ண போகிறீங்கன்னா, எக்கனாமிக்ஸும் தமிழும் தான். இன்றைக்கி உங்களுக்கு ஸ்டடி பிளானுக்கான டாப்பிக்கும் ரொம்ப கம்மி தான். ஃபஸ்ட்டு எக்கனாமிக்ஸில் என்ன டாபிக் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டாபிக், பொருளாதாரத்தின் அடிப்படை தகவல்கள் மட்டும் தான் பார்க்க போகிறீங்க. இந்த டாப்பிக்காக ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஒரு 3 லெசன் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். 6th ஒரு லெசனும், 7th ஒரு லெசனும், தென் 11th ஒரு லெசன் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 3 லெசன் கவர் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஜிகே டாபிக் இன்றைக்கி ஓவர் ஆயிரும். தென் பார்ட் பியில் இருக்க தமிழ் சப்ஜெக்டில் இன்றைக்கி நீங்கள் என்ன டாபிக் கவர் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம தமிழ் படிக்கும்போது 6th to 10th வரை இருக்க சேர்த்து எழுதுக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இந்த தடவை பிரித்து எழுதுக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ தமிழில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பிரித்து எழுதுக எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுங்க. இன்றைக்கி உங்களுக்கான ஸ்டடி பிளான் ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த டே 1லேருந்து டே 7 வரையும் ஏதாவது ஒரு டாபிக் நீங்கள் படிக்காமல் மிச்சம் வச்சிருந்தா அதையும் சேர்த்து இன்றைக்கி படித்து முடிச்சிருங்க. நாளைக்கு நம்ம ரிவிஷன் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அடுத்து நம்ம இந்த வீடியோட கண்டினியூட்டியாக டே 6க்கான ரிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 1, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டியில் இருக்க சச்சிதானந்த சின்ஹா அப்படின்றவர் தான் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பார். ஏன் சார் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 389 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு அமைக்கிறாங்க. அதுதான் அரசியலமைப்பு நிர்ணய சபை. அதோட தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுத்து முதல் கூட்டம் டிசம்பர் 1, 1946ஆம் ஆண்டு நடைபெற்றது. இரண்டாவது கூட்டம் டிசம்பர் 11 நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அதனால தான் அதுக்கப்புறம் நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை தேர்வு செஞ்சாங்க. அப்போது ஆப்ஷன் பி அண்ட் சியில் இருக்க இவங்க ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் துணைத் தலைவர்கள் தான் இந்த Krishnamachari and Mukherjee. Next question, சொத்துரிமையானது எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமைகளிலிருந்து நீக்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டியில் இருக்க 44வது சட்ட திருத்தம் தான். ஆரம்பத்தில் இந்த சொத்துரிமை அப்படின்றது அடிப்படை உரிமைகளோட ஒன்றா தான் இருந்தது. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்போது அடிப்படை உரிமைகள் மொத்தம் 7ஆக இருந்துச்சு. அதில் இந்த சொத்துரிமை அப்படின்றது 1978ஆம் ஆண்டு நடைபெற்ற 44வது சட்ட திருத்தம் மூலமாக அடிப்படை உரிமைகள்லேருந்து நீக்கப்பட்டு பகுதி 12ல் 300 ஏவின் கீழ் ஒரு உரிமையாக மாற்றி வச்சிட்டாங்க. ஸோ ஆரம்பத்தில் அடிப்படை உரிமைகள்னு கேட்டால் 7, தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 தான் நடைமுறையில் இருக்குது. தென் அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படும் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க அயர்லாந்துலேருந்து தான் இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடு அப்படின்றது பெறப்பட்டுச்சு. நம்ம இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கு முன்னாடி 60 நாடுகளை வந்து நம்ம ரெஃபர் பண்ணோம். ஒவ்வொரு நாட்டிலேருந்து சிறப்பாக என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்படி பார்க்கும்போது அமெரிக்காவிலேருந்து நம்ம பார்த்தது தான் அடிப்படை உரிமைகள், ரஷ்யாவிலேருந்து அடிப்படை கடமைகள், அயர்லாந்து அரசு நெறிமுறை எடுத்தும் கோட்பாடு, இங்கிலாந்து அப்படின்றது பாராளுமன்றம் இங்கிலாந்தை பார்த்து எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் பதவியுமே இங்கிலாந்தை பார்த்து தான் நம்ம எடுக்கப்பட்டது. இந்த நாடுகளை பார்க்கும்போது இன்னொன்று முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலங்களவையோட உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற முறையும் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணுறோம்ல அந்த முறையும் எந்த நாட்டை பார்த்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் ஆப்பிரிக்கா, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா பார்த்து தான் நம்ம அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணுறதையும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிற முறையும் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 368. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கொஸ்டின், மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றக்கோரி 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யார்? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க சங்கரலிங்கனார். இவர் தான் மதராஸ் மாகாணத்தை வந்து தமிழகம் அப்படின்னு பெயர் மாற்றணும்னு சொல்லி 76 நாள் உண்ணாவிரதம் இருந்திருப்பார். இது எப்போ நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1956. ஆனால் எப்போ தமிழகம் அப்படின்னு பேர் மாற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1969. ஸோ மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றக்கோரி 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்தவர் யாருன்னா சங்கரலிங்கனார். அடுத்த கொஸ்டின், குடியுரிமை பற்றி கூறும் சரத்து எவை? சரத்து அப்படின்னா ஆர்டிக்கல் தான் சொல்லுவோம், அதாவது விதி. குடியுரிமை பற்றி கூறும் ஆர்டிகல்ஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க 5லேருந்து 11 வரை இருக்க ஆர்டிகல் தான் குடியுரிமை பற்றி பேசுது. அப்போது ஆர்டிகல் 1லேருந்து 4 வரையும் பார்த்தீங்கன்னா எல்லைகள் பற்றி பேசுது. தென் ஆர்டிகல் 12லேருந்து 35 வரையும் அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுது. அப்போது ஆர்டிகல் 36லேருந்து 51 வரையும் எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடை பற்றி பேசுது. குடியுரிமை பற்றி பேசுகிற ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 5லேருந்து 11 தான் குடியுரிமையை பற்றி பேசுது. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரட்டை குடியுரிமை நடைமுறையில் உள்ள நாடு எது? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க அமெரிக்கா தான். இப்போது இரட்டை குடியுரிமை அப்படின்னு என்னென்னா நம்ம இந்தியாவில் எந்த மாதிரியான குடியுரிமை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமை. ஒற்றை குடியுரிமைனா இப்போது இந்தியாவில் இருக்க எந்த ஒரு பகுதிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இந்தியனாக போயிட்டு வந்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு இந்தியன், எங்கே வேணாலும் போயிட்டு வந்துக்கலாம். அதுதான் உங்களோட இந்தியாவோட ஒற்றை குடியுரிமை. உங்களுக்குன்னு ஒரு கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு. முதல்லலாம் எதுவுமே அப்படி ரெஃபரன்ஸ்க்கு இல்லை. இப்போது வந்து ஆதார் கார்டை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணுறோம்.
இந்தியாவில் இருக்க எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வசிக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 19 சொல்லுது. அதே மாதிரி நம்ம இப்போ தமிழகத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு குடியுரிமையும், தென் தமிழ்நாடை விட்டு வெளியே போனோன்னே நீங்கள் இந்தியாவில் இருக்கவங்களுக்காக ஒரு குடியுரிமையும் வச்சுருந்தீங்கன்னா அதுதான் இரட்டை குடியுரிமை அப்படின்னு அழைக்கப்படுது. அதுதான் அமெரிக்காவில் காணப்படுது. அமெரிக்காவில் இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு குடியுரிமை இருக்குது. அதே மாதிரி ஓவரால் அமெரிக்காவுக்கும் ஒரு குடியுரிமை இருக்குது. அதுதான் இரட்டை குடியுரிமை அப்படின்னு அழைக்கப்படுது. தென் செவன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டியில் இருக்க 1955ஆம் ஆண்டு தான் இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. அப்போ அதுக்கு முன்னாடி அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்போது குடியுரிமை சட்டம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இல்லை. 1955ஆம் ஆண்டு தான் இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. அதுக்கு முன்னாடி அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை அப்படின்ற ஒரு பகுதி இல்லை. Then question number 8 and 9 then 10 இந்த மூணுமே எல்சிஎம் அண்ட் ஹெச்டிஎஃப்ன்ற டாபிக்லேருந்து வந்திருக்கு. இதற்கான ஆன்சரை நம்ம போர்டில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம எப்பவும் போல கிவன் எழுதிக்குவோம். 21, 25, 27, then 35. LCM பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று அல்லது ரெண்டு வேல்யூ காமனாக வரும்போதே அதை டிவைட் பண்ண ஆரம்பிப்போம். அப்படி பார்க்கும்போது இங்கே ரெண்டு வேல்யூ வந்து 5ஆல் டிவைட் ஆகிற மாதிரியும் ரெண்டு வேல்யூ வந்து 3ஆல் டிவைட் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் 3ஆல் டிவைட் பண்ணும்போது 21இல் 7 3 21, தென் 25, 27இல் எத்தனை 3 இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 3 இருக்குது. அப்போ 9 3 27, தென் 35. அடுத்து ரெண்டு வேல்யூ காமனான 5ஆல் இதை டிவைட் பண்ணுவோம், 25ஐயும் 35ஐயும். அப்போது 5 காமனாக எடுத்தோம்னா 7 அப்படியே போட்டுருவோம். தென் 25இல் 5 5 25, தென் 9, 35இல் எத்தனை 7 இருக்குன்னா 7 5 இருக்குது. இங்கே அடுத்து எந்த வேல்யூ காமனாக இருக்குது அடிபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 அடிபடும். ஸோ 7ஆல் அடுத்து டிவைட் பண்ணுவோம். ஓரே 7 5 9, தென் இந்த 7ஆல் இந்த 7 டிவைட் பண்ணும்போது 1 ஆயிரும். இப்போது இதுக்கு மேலே இதை காமனாக டிவைட் பண்ண முடியாது. ஸோ வந்த வேல்யூ வச்சு நம்ம பெருக்கலாம். என்னென்ன வேல்யூ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 into 5 into 7 into again 5 into 9. இதை பெருக்கி போகிறோம் நமக்கு ஆன்சர் வந்துடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 5 15, 15 7 105, 105 5 525. அப்போது 525 இன்ட்டு 9 இதோட வேல்யூ ஃபைன் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ 5 9 45, 5 மிச்சம் 4, 2 9 18, 20 22, 22க்கு 2 போக மிச்சம் 2, 5 9 45, 2 47. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்சிஎம் 4725. So answer 4725. Next sum. இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான வேல்யூ 3 வேல்யூ கொடுத்துருக்காங்க. எப்பவும் போல கிவன் எழுதிக்குவோம்.
108 தென் 288 தென் 360. HCF பொறுத்த வரைக்கும் எல்லா நம்பரும் காமனாக இருந்தால் மட்டும் தான் நம்ம டிவைட் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது மூணு நம்பரையும் ஃபஸ்ட்டு ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணலாம். ஃபஸ்ட் 108 டிவைட் பண்ணலாம். 5 2 10, 4 2 8, தென் 1 2 2, 4 2 8, 4 2 8, தென் 1 2 2, மிச்சம் 1, 8 2 16, 0. எகெயின் எல்லாமே ரெண்டால் அடிபடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரெண்டால் எகெயின் டிவைட் பண்ணுவோம். 2 2 4, மிச்சம் 1, 7 2 14, 7 2 14, 2 2 4, 9 2 18, 0 தூக்கி அப்படியே போட்டுடலாம். இப்போது அடுத்து வந்திருக்க எல்லா வேல்யூயும் பார்த்தீங்கன்னா 3 அடிபடுற மாதிரி வந்திருக்கு. ஸோ அடுத்து 3 டிவைட் பண்ணலாம். 9 3 27. அடுத்து 72ல் பார்த்தீங்கன்னா 2 3 6, மிச்சம் 1, 4 3 12, அப்போ 24. தென் 9ல் 3 3 இருக்குது, 0 தூக்கி அப்படியே போட்டுடலாம். இப்போ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா 3 அடிபடுற மாதிரி தான் எல்லா வேல்யூமே வந்திருக்கு. ஸோ எகெயின் 3 நம்ம டிவைட் பண்ணலாம். 3 3 9, 8 3 24, 5 3 30. இப்போது இதுக்கு அடுத்து வந்திருக்க 3 வேல்யூ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காமனான நம்பராலையும் அடிபட முடியாது. ஸோ வந்திருக்க வேல்யூ வச்சு நம்ம HCF find பண்ணலாம். வந்திருக்க வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 2 3 3. ஸோ 2 × 2 × 3 × 3, 2 2 4, 4 3 12, 12 3 36. அப்போது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா HCF 36. அடுத்த சம் பார்த்தீங்கன்னா இரண்டு எண்களின் LCM 7700 கொடுத்துருக்காங்க. அதோட HCF என்னன்னு பார்த்தீங்கன்னா 11 கொடுத்துருக்காங்க. அப்போது அதில் ஒரு எண் 275 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றொரு எண்ணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ அதை நம்ம ஃபைண்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் கிவன் எடுத்துக்குவோம். LCM என்ன சொல்லியிருக்காங்க? 7700, HCF 11. ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் வந்து நம்பர் 1 275, நம்பர் 2வை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலே ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்குங்க. எப்போவுமே LCM and HCF இது ரெண்டை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர வேல்யூவும் இங்கே நம்ம ரெண்டு நம்பர் எடுத்துட்டோம்ல, அந்த ரெண்டு நம்பர், நம்பர் 1 அண்ட் நம்பர் 2, இந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா வர வேல்யூவுமே எப்போவுமே சமமாக தான் இருக்கும். அப்போது இந்த ஃபார்மெட்டை வச்சு நம்ம நம்பர் 2வை கண்டுபிடிக்க முடியும். LCM அப்படின்றது என்ன சொல்லியிருக்காங்க? 7700 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் HCF என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11. நம்பர் 1 அப்படின்றது 275 அப்படின்னு நமக்கு தெரியும். நம்பர் 2 என்னன்னு தெரியல, அதனால எக்ஸ்னு வச்சுக்குவோம். இப்போது இங்கே இருக்க 275 இங்கே பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வரும்போது வகுத்தல்ல மாறும். அப்போது 7700 into 11 divide by 275 equal to x. First 5ஆல் divide பண்ணுவோம்.
ஐயஞ்சு 25, மிச்சம் 2, ஐயஞ்சு 25, அப்போது 55. அதே மாதிரி இங்கே ஓரஞ்சு 5, மிச்சம் 2, ஐயஞ்சு 25, மிச்சம் 2, நாலஞ்சு 20, இந்த 0 தூக்கி அப்படியே போட்டுடலாம். 1540. 1540 இன்ட்டு 11 டிவைடட் பை 55. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 11ஐயும் 55 அடிக்கலாம். ஒரு 11 11, ஐ 11 55, ரிமைனிங் 5 இருக்குது. எகைன் இதை மேலே இருக்க வேல்யூவை 5ஆல் அடிப்போம். ஒரு 5 5, மூவஞ்சு 15, நாலுன்ற வேல்யூவில் 5 அடங்காது. ஸோ 0 வச்சுட்டு அடுத்த சிம்பிள் சேர்த்து எடுத்துக்குவோம். 40ல் 8 5 40. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 308. எப்பவுமே இந்த மாதிரி ரெண்டு நம்பருக்கான எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கேட்டாங்க அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் பெருக்குனா வர வேல்யூவும் தென் அந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா வர வேல்யூவும் சமமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் கணக்கை சால்வ் பண்ண முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா டே 7க்கான ஸ்டடி பிளானும் டே 6க்கான ரிவிஷனும் பார்த்தோம். கேப் விடாமல் படிச்சுட்டே இருங்க. நாளைக்கு ரிவிஷன் வீடியோவில் சந்திக்கலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.